ஐயா பவாயா சரஸ்வதி ராம்நாத் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஓகே. அவங்க வந்து கல்கட்டாவில் இருந்த பொழுது அவங்க வீட்டு பக்கத்து வீட்டுக்கார அம்மா வந்து ஒரு ஸ்வீட் கொண்டு வந்து கொடுத்தாங்களாம். கொடுத்த போது அவங்க கேட்டாங்களாம், உங்களுக்கு கல்யாண நாளா? இல்லை. குழந்தைக்கு ஏதாவது பிறந்த நாளா? இல்லை. வேற என்ன? சரத்சந்தருக்கு இன்னைக்கு பர்த்டே, அதனால் கொண்டு வந்து கொடுத்தேன் அப்படின்னாங்க. அவங்களுக்கு பயங்கர ஆச்சரியம். சரத்சந்தர் அவங்கெல்லாம் இலக்கியத்தில் இருக்கிறவங்கெல்லாம் நம்ம மலையாளம் உள்பட கன்னடம் உள்பட இலக்கியத்தில் இருக்கிறவங்க நம்ம குடும்பத்தில் ஒரு மெம்பராக நினச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் சரஸ்வதி ராம்நாத் ஒரு நாளைக்கு அவங்க வீட்டுக்கு ஸ்வீட் பண்ணி கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. அவங்க எந்த கேள்வியும் கேட்காம உங்கள் எழுத்தாளர் யாருக்காவது பிறந்த நாளான்னு கேட்டாங்க. இல்லை இல்லை, பிறந்த நாள் இல்லை, நான் ஒரு நல்ல கதையை படித்தேன், அந்த கதையை படித்த உடனே உங்கள்கிட்ட சொல்லணும் போல் இருந்ததுன்னு பெங்காலில் அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி சொன்னாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கே, நீங்கள் ஏன் வந்து இதை டிரான்ஸ்லேட் பண்ணுற மாதிரி நீங்கள் பெங்காலுக்கு எல்லா கதையுமே டிரான்ஸ்லேட் பண்ணலாமே அப்படின்னு சொன்ன பொழுது அந்த டிரான்ஸ்லேஷன் கதையை இதை ஆரம்பித்து வச்சுதான். அந்த கதை தான் குருஷேத்திரம்.
ஷைலஜா வந்து இந்த கதையை வாசிக்க தான் போகிறீங்களான்னு கேட்டாங்க. திகிலாக தான் இருந்துச்சு. ஏன்னா வாசித்து அதை கேட்குற அந்த மனநிலை கண்டிப்பாக நான் உட்பட இல்லை. நான் ஒரு 30 வருடங்களுக்கு முன்னால் இந்த ஆகாசவாணியில் இந்த நாடகங்கள் கதைகளை வாசிக்கிற ஒரு நாடகங்களே அப்படியே நம்ம வந்து கேட்போம். அதெல்லாம் நம்ம மனசை விட்டு போயிடுச்சு. நம்ம எல்லாத்தையுமே விஷுவலாக பார்த்து பழக்கப்பட்டோம். நான் இந்த கதையை வந்து கொஞ்சம் சொல்லியும் கொஞ்சம் வாசித்தும் அப்படி ரெண்டாக பிரிச்சுக்கலான்னு தோணுது. ரெண்டு துறவிகள் நம்ம மலை சுற்றுற பாதையில் உட்காந்து இருக்கிற மாதிரியான அங்கே நிறைய பேர் இருக்காங்களா, நம்ம எத்தனை பேர் அவங்கள கூர்ந்து கவனிச்சேன்னு தெரில. அதில் யாருடைய கைகளையாவது நம்ம பற்றி நீ என்ன ஊர்ப்பா அப்படின்னு யாராவது கேட்டோமான்னு தெரியல. அதில் மிகப்பெரிய இன்டலெக்சுவல்ஸ் இருப்பான், மிகப்பெரிய ஓவியர்கள் இருக்கலாம், மிகப்பெரிய செல்வந்தர்கள் இருக்கலாம். ஆனால் அவங்க அப்படியே சுற்றின்னு இருக்காங்க. நமக்கு வந்து அவங்க வந்து ஒரு அழுக்கு காவி வேஷ்டியும் சட்டை இல்லாத உடம்புமாய் விபூதி அடிச்சுன்னு சுற்றினுங்கிற ரமணாசிரத்தில் வந்து ஓசி சோத்துக்கு நிற்கிற ஒரு சாதாரண மனிதர்களாக, அற்ப மனிதர்களாக மட்டுமே நாம் வந்து அவர்களை கடந்து போய் கொண்டே இருக்கிறோம். ஆனால் அதற்குள் எத்தனையோ கதைகள் இருக்கிறது. அவர்களுக்குள்ளாக ஆயிரக்கணக்கான கதைகள் புதைந்திருக்கிறது. மனைவியின் துரோகம், நண்பனின் சாவு, அப்படி நீங்கள் அவங்களை தோண்டி எடுத்தால் நம்ம வந்து தூங்க முடியாது, நம்மை பிராண்டி எடுத்து விடும் அவர்களுடைய வாழ்க்கை. அப்படி ரெண்டு பேரை லா.ச.ரா கண்டுபிடித்திருக்கிறார். இந்த துறவிகளுடைய பகல் நேரங்கள் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப அபூர்வமான பகல் நேரங்கள். நம்முடைய பகல் நேரங்கள் மிக நிச்சயமாக சபிக்கப்பட்ட பகல் நேரங்கள். நம்ம அப்படியே காலையில் 5 மணி 6 மணிக்கு எழுந்துச்சு அவசர அவசரமாக சமைச்சு ஓடி போய் பசங்களை வந்து ஒரு மஞ்சா வேனில் தூக்கி போட்டு நாம ஒரு பஸ்ஸில் ஏறி போய் ஸ்கூலுக்கு நின்று அல்லது ஆஃபீஸுக்கு நின்று இப்படி சலித்து போன ஒரு பகல் நேரங்கள் தான் நமக்கு வாய்த்திருக்கிறது. பிரபஞ்சன் வந்து தன்னுடைய குமாரசாமியின் பகல் பொழுது என்கிற ஒரு கதையில இப்படி ஒருத்தன் திடீர்னு லீவ் போடுவான், ஒரு ஆஃபீஸ் சூப்பரண்ட்.
அவனுக்கு வந்து இந்த பகல் நேரம் அவன் வந்து புதன்கிழமை லீவ் போடுவான். புதன்கிழமை 11 மணிக்கு எழுந்துச்சு வீட்டு வெளியே வருவான். அவன் தெருவா அதுன்னு அவன் நம்புறதே அவனாலே நம்ப முடியாது. ஏன்னா அவன் ஞாயிற்றுக்கிழமையில மட்டும்தான் அவன் தெருவை பார்த்துருக்கான். ஒரு ஒர்க்கிங் டேல அவன் தெருவை அவன் பார்த்ததே இல்லை. கொஞ்ச தூரம் நடந்து போலாமே நடந்து போவான். அப்படி ஒரு புளிய மரத்தெல்லாம் கடந்து போவான். திடீர்னு 25 வருஷத்துக்கு முன்னாடி அவன் தொலைத்த ஒரு காதல் அவனுக்கு ஞாபகம் வரும். இந்த 25 வருஷத்துல அவனுக்கு அந்த காதலே அந்த பொண்ணே ஞாபகத்திலே இருக்க மாட்டான். அப்படி வாழ்க்கை வந்து அவனை அழக வச்சிருக்கும். இதே புளிய மரத்தடியில அவன் வந்து பஸ் ஏறுவான்ல, அப்பதானே நம்ம ரெண்டு பேரும் வந்து லவ் பண்ணோம் அப்படின்ற ஞாபகம்லாம் வரும். அவன் அப்படியே அலைந்து திரிஞ்சிட்டு முதல் முறையா ஒரு ஹோட்டலுக்கு போய், ஸ்டார் பிரியாணி ஹோட்டல் மாதிரி ஒரு ஹோட்டலுக்கு போய் ஒரு பிரியாணி சாப்பிடுவான். நாக்கு வந்து செத்து போயிருக்கும் அவனுக்கு. ஏன்னா 25 வருஷமும் மத்தியானமும் ஒரே தயிர் சாதம் ஒரே ஊறுகாய் தான் அவன் சாப்பிட்டுருப்பான். அப்புறம் எல்லாம் முடிச்சு பிரபஞ்சம் ரொம்ப அழகா அந்த கதையை முடிச்சுப்பான். அடுத்த நாள் காலையில தான் ஒய்ஃப் எழுப்புவான், இன்னைக்கு நீங்க லீவா அப்படின்னா. என்னைக்குமே லீவு டி, இனிமேல் நான் ஆபீஸ்க்கு போகவே போறது இல்லன்ட்டுவான். அப்படி அபூர்வமான பகல் நேரங்களை நாம் இழந்திருக்கிறோம். இந்த துறவிகளுடைய பகல் நேரங்கள்ல அது ஏதாவது நந்தவனங்களில் ஒரு பெரிய மகிழ மரத்திற்கு கீழாக அல்லது ஒரு பூ கொட்டிக்கொண்டே இருக்கிற ஒரு மரத்துக்கடியில் இருக்கும். இந்த ரெண்டு பேரும் எதிர் எதிரில் உட்காந்துன்னு மண்ணை குவிச்சு வத்தி குச்சியை மறைச்சு வச்ச ஒரு விளையாட்டு இருக்குல்ல, நம்ம எத்தனை பேர்கள் எங்க அடுத்த ஜென்ரேஷன் அதை இழந்துச்சு. அதை வச்சு ரெண்டு பேருமே விளையாடுன்னு இருப்பாங்க. விளையாடனே கரெக்டா வந்து கையை போடுவான். 3 முறை கை போடுவான், 3 முறையும் கரெக்டா அந்த குச்சி மேலேயே போடுவான். இவனுக்கு ஆச்சரியமா ஆயிடும். இதுக்கு முன்னாடி அப்படின்னு கேட்பான். பிட் பாக்கெட்டுன்னு அவன் அப்படி தொடங்கும் அந்த கதை. அதாவது ரொம்ப கரெக்டா அந்த குச்சி மேல கையை வச்சோடனே இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு கேட்பான். அவன் சொல்லுவான், பிரபலமான பிக் பாக்கெட் இல்ல அப்படின்னுவான். இவன் பயங்கரமான ஆச்சரியமாயிடும். அப்புறம் அப்படின்னுவான், ஒரு பிட் பாக்கெட்டுக்காரனுக்கு ஒரு பர்ஸுக்குள்ள எவ்வளோ இருக்கும், இதுக்குள்ள வெறும் வண்ணா ரசீது இருக்குமா, எல்லாமே தெரியும்டா. அது வந்து ஸ்கேன் மாதிரி அவன் கண் வந்து இவன் பேர் வந்து ஆத்மநாதன், அந்த சிஷியன் பேரு. இந்த குரு கிட்ட அவங்க ரெண்டு பேரும் பேசிக்குவாங்க. அப்படியே அந்த கதை வந்து விரிந்து விரிந்து வெறும் தத்துவங்களால் பின்னப்பட்டிருக்கும். ஒரு மிக ஆழமான தத்துவத்தை அப்படியே ப்ரோஸ்ல லா.ச.ரா சொல்லிக்கொண்டே போகிறார். அப்ப வந்து கேட்பான், நீ வந்து பிட்பாக்கெட்டா இருந்த, அதுக்கு நேர் எதிராக துறவுக்கு எப்படி வந்த அப்படின்னு கேட்பான். அவன் சொல்லுவான், அன்னைக்கு வந்து நல்லா ஞாபகம் இருக்குது எனக்கு, பஸ்ஸில் அடித்தேன் அந்த பர்ஸை அப்படின்னு ஆரம்பிப்பான். இந்த பர்ஸை வந்து பஸ்ஸில் அடித்தேன், அடிச்சுட்டு எங்கே போகிறதுனா இதெல்லாம் திறந்து பார்க்கறதுக்கு ஒரு நல்ல இடம் வந்து கோவில் வளாகம் தான். அதனால கோயிலுக்கு போயிட்டேன். கோயிலுக்கு போய் நிம்மதியாக உட்காந்து ஒரு குளத்து கரையில் உட்காந்து உள்ளே பிரித்து பார்த்தேன். முழுசாக 300 ரூபா 10 10 ரூபா நோட்டாக இருந்துச்சு. சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. இங்கே அங்கன்னு காசை செலவழிக்காமல் இருந்தால் ஒரு 4 மாதம் காலம் தள்ளலாம். ஒருத்தருடைய பர்ஸை அடிச்சிருவான். அடிச்சுட்டு அப்படியே மனம் வந்து சந்தோஷத்தில் இருந்துச்சு. அப்போதான் குளிச்சுட்டு வர பெண்கள், அப்போதான் சாமி கும்பிட்ற ஆண்கள்லாம் எனக்கு ரொம்ப இளக்காரமாக தெரிஞ்சாங்க. அப்படியாக இருந்தேன். அந்த கோயில்லையே தங்கியிருந்தேன். அடுத்த நாள் காலையில் துணி கொப்பளித்தது போல என்று ஒரு வார்த்தையை லா.ச.ரா எழுதியிருக்கிறார். துணி கொப்பளித்தது போல குளக்கரையின் நடுவில் ஒரு பிணம் மிதந்தது என்று எழுதியிருக்கார்.
உப்பலாக இருந்தது.
உப்பலாயிருந்தது. துணி கொப்பளித்தது போல அந்த குளக்கரையின் நடுவில் உப்பலாயிருந்தது. அப்படியே இவன் போய் பார்ப்பான். அந்த செத்து போன ஆள் வந்து கையை வந்து இப்படி கூப்பினே செத்துருப்பான். இவன் வந்து பயங்கர டிஸ்டர்ப் ஆயிடுவான். அவனை வந்து தூக்கின்னு வந்து கரையில் போடுவார்கள். இவன் பார்ப்பான். இவனுக்கு தான் ஒரு பர்சுக்குள்ளேயே என்ன இருக்கும் அப்படின்னு தெரிகிற அளவுக்கு நுட்பமான கண்கள்ல மிகச் சரியா இவன்கிட்ட தான் நேற்று அவன் பர்ஸ் அடிச்சிருப்பான். அவன் சொல்றான், அதுக்கு முன்னாடி எதை எதையோ நான் வந்து பார்த்துருக்கேன், ஒருத்தர் அழுது பார்த்துருக்கேன், ஒருத்தர் விசனப்பட்டு ஒரு மனுஷன் செத்து பார்த்ததில்ல, அதுக்கு மேல் என்னடா பண்ண முடியும்? மனைவி, கர்ப்பமாக இருந்த மனைவி, அம்மா எல்லாரையும் விட்டுட்டு இவன் கூட வந்து இருப்பான். இப்படிதான் அந்த கதையை வந்து லா.ச.ரா ஆரம்பிக்கிறார். நான் சில பகுதிகளையாவது உங்களுக்கு இதில் வாசித்து காட்ட வேண்டும் என்றால், ஏன்னா இந்த உயரத்தை மிக நிச்சயமாக யாருமே தொடவே முடியாது. இந்த வார்த்தைகளை வந்து.